செங்கமலவல்லி உடனுறை தேவாதிராஜன் ஆலயம் தேரழுந்தூர். சங்க காலத்தில் இந்த ஊரின் பெயர் அழுந்தூர். வெண்ணி வாயிலில் மாமன்னர் கரிகாலனை 11 வேளிர் ஒன்று கூடி தாக்கினர். அவர்கள் 11 பேரையும் போரில் கொன்றார் கரிகாலன். 11 பேர்களது முரசங்கள் மட்டுமே எஞ்சி கிடந்தன. இதனைக் கண்ட அழுந்தூர் மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். புலவர் பரணர் அழுந்தூர் பற்றி அகநானூறுவில் குறிப்பிட்டுள்ளார். அழுந்தூரே இன்றைய தேரழுந்தூர் என்னும் திருவழுந்தூர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கும்பகோணம் சாலையில் குத்தாலத்திற்கு முன் கஷேத்திரபாலபுரம் என்னும் ஊரின் பிரிவு சாலையில் கோமல் போகும் அந்த சாலையில் 5 கிலோமீட்டர் பயணித்தால் தேரழுந்தூர் வரும். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் பிறந்த ஊர். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் இந்த தலம் 23வது தலம். மன்னர் கரிகால் சோழன் இந்த கோயிலை கட்டி.